Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள், பிரச்சனைகள், அதற்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, முதுகு வலி அதேபோல் தூக்கமின்மை, இந்த ரெண்டுமே சேர்ந்து இருக்கின்றது. அப்போ இந்த முதுகு வலி காரணமாக இரவு ஃப்ளாட்டாக படுக்கும்போது தூக்கம் வரமாட்டேங்குது. காரணம், முதுகுத்தண்டில் ஒன்று கழுத்து, இல்லைன்னா நடுமுதுகு, இல்லைன்னா அடிமுதுகு, இல்லைன்னா சில நபர்களுக்கு மூன்று பகுதியிலுமே வலி இருக்கும். அப்போ அந்த வலி இருக்கும் பொழுது இரவு தூங்க முடியாது. இரவு தூக்கமின்மையினால் காலையில் எழும் பொழுது நமக்கு உடல் மனம் சோர்வாக இருக்கின்றது. இப்போ இதற்கு என்ன பிரச்சனை, இதற்கு இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? நிச்சயமாக நம்ம யோக கலையில் அனைத்திற்குமே தீர்வு உண்டு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய, அதை சார்ந்த உள்ளுறுப்புகளை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கக்கூடிய முதிரைகளையும் பார்க்க போகிறோம். இந்த இரண்டையும் நம்பிக்கையோடு காலை மதிய மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. எளிமையான பயிற்சி தான். இந்த முதிரைகளின் மூலமாக முதல்ல நமக்கு கிடைப்பது உடல் உள்ளுறுப்புகளுக்கு, ராஜ உறுப்புகளுக்கு நல்ல சக்தி கிடைக்கும், பிராண ஆற்றல் கிடைக்கும். அப்போ ராஜ உறுப்புகள் நன்றாக இயங்கும் போதே நமக்கு முதுகுத்தண்டு திடமாக இயங்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அந்த முதுகு வலியும் கிராஜுவலாக போக ஆரம்பிச்சிடும். அப்போ சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள் எல்லாமே சரியாக சுரக்கக்கூடிய நிலை இந்த பயிற்சியின் மூலமாக கிடைக்கின்றது. அதே மாதிரி மனசுலையும் நமக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு அமைதியும் ஏற்பட்டுவிடும். முதுகுத்தண்டை வைத்து தான் நமது ஆரோக்கியமே. அப்போ முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடிய முத்திரைகள், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சட்ட முத்திரை சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். முதல்ல இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்து கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சட்ட முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது உள் உணர்வு முதுகுத்தண்டு முழுக்க, கழுத்து முதுகு, நடுமுதுகு, அடிமுதுகு, நல்ல பிராணசக்தியை இந்த முதிரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரல் அமைப்போட வைப்பாங்க. ஒவ்வொரு கையாக பார்த்துக்கோங்க. வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க, இடது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு மூன்று பகுதிக்கும் அதை சார்ந்த உள்ளுறுப்புக்கும் நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண சக்தியை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. இந்த முத்திரை செய்யும் பொழுது நமக்கு இரவு ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை சட்ட முத்திரை. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில்லை கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து முதுகு முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலோடு இணைக்கிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் பயிற்சி பண்ண பொழுது நமக்கு பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இப்போ சட்டமுத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை, ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலாக இணைக்கிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சிலே கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ அர்த்த பத்மாசனம் பண்ண போகிறாங்க. ஒரு கால் நீட்டிக்கோங்க, ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நிமிடம் உடல் ஆடாமல் அசையாமல் அப்படியே இருக்கட்டும். முதல்ல பயிற்சி பண்ணும்போது பத்து வினாடி, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நிமிடம் அறுபது வினாடிகள் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க.
இப்போ அப்படி பத்மாசனம் பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க, அடுத்த காலும் மேலே போட்டுக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த பத்மாசனத்திலே ஒன் மினிட் இருக்கலாம். முதல்ல பத்து செகண்ட் ஆரம்பித்து கிராஜுவலாக ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் கழித்து அறுபது வினாடிகள் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ பத்மாசனத்தில் இந்த சட்டமுத்திரை, கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை, ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரல நினைக்கிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். முதுகுத்தண்டு முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு, அதை சார்ந்த உள்ளுறுப்புகளுக்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இப்போ உங்கள் மனசு அப்படி முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை முதுகுத்தண்டினுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். முதுகுவலி, தூக்கமின்மை நீக்கப்படும், நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.